கதை நேரம்.
ஆத்திச்சூடி கதைகள். குயிலும் சேவலும். தென்காசிக்கு பக்கத்துல குற்றாலம் அப்படின்னு ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு. இங்க பயங்கரமா தண்ணி குபு குபு குபுன்னு ஓடும். அதனால தமிழ்நாட்டிலயும் சரி, பக்கத்து மாநிலத்திலேருந்தும் சரி, நிறைய பேர் கோடை காலத்துல இந்த நீர்வீழ்ச்சிக்கு வர்றது வழக்கம். இப்படி கோடை காலம் போக மற்ற நாட்கள்லையும் கூட இங்க எப்பயுமே நல்லபடியா தண்ணி வந்துகிட்டு இருக்கும். இதனால இந்த நீர்வீழ்ச்சியை சுத்தி நிறைய பறவைகள், சின்ன சின்ன விலங்கினங்கள் எல்லாம் கூட இருக்கும். இப்படி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தென்காசியில இந்த குற்றால நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல ஒரு வீட்டோட கூரையில ஒரு சேவல் ஒண்ணு அப்படின்னு குரல் கொடுத்து கூவிச்சு. இப்படி இந்த சேவல் கூவினதும் பக்கத்திலேயே ஆலமரத்துக்கு மேல உக்காந்திருந்த குயில் ஒண்ணு டபால்னு முழிச்சுக்குச்சு. அப்படி முழிச்சுக்கிட்ட இந்த குயிலோ பாடிக்கிட்டே பறக்கிறதுக்காக தயாராச்சு. அப்படி தயாரான இந்த குயில ரொம்ப ஏக்கத்தோட பார்த்துச்சு இந்த சேவல். ஆஹா, என்ன இனிமையா பாடுது இந்த குயில், நம்மளால பாடவும் முடியல, பறக்கவும் முடியல, ஆகாய வீதியில உலா வரவும் முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு இந்த சேவல். இப்படி இந்த சேவல் வருத்தத்தோட நிக்கிறத பார்த்த இந்த குயிலோ, ஆஹா, என்னாச்சு சேவலே, ஏன் இப்படி கவலைப்படுற அப்படின்னு கேட்டுச்சு. இந்த சேவலும் கூட தன் மனசுல பட்டதை சொல்லுச்சு. அது சொன்னதையெல்லாம் கேட்ட இந்த குயிலோ சிரிக்க ஆரம்பிச்சுது. ஏன் சிரிக்கிற குயிலே அப்படின்னு கேட்ட சேவல் கிட்ட இந்த குயிலோ, உனக்கு என்ன குறை? அழகான சிவந்த கொண்டை, நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, இது எல்லாம் என்கிட்டயும் தான் கிடையாது. நீனு எல்லாரையும் எழுப்புற, நானு தூங்க வைக்கிறேன். உன்னோட கொக்கரக்கோ அப்படிங்கிற அந்த குரல் வளம் என்கிட்ட இல்ல, என்னை விட நீயே உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிச்சு இந்த குயில். இப்படி இந்த குயில் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா தான் சேவலுக்கு தன்னோட பெருமையே தெரிஞ்சுது. அப்புறமா நல்லா நிமிர்ந்து நின்னு குரல் கொடுத்து அப்படின்னு நல்லா கூவிச்சு. இந்த குயிலும் கூட சேவலுக்கு நல்லுரை சொன்ன இந்த பெருமையை பாடிக்கிட்டே நல்லா உயர்ந்து பறந்து போச்சு. இதுக்குதான் ஆத்திச்சூடியில ஔவையார் குணம் அது கைவிடேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல குணங்களை பின்பற்றுவத எப்பையும் நிறுத்திடாத அப்படின்னு பொருள். அதுபடியே இந்த குயிலோ தன்னோட நல்ல குணமான அடுத்தவங்களுக்கு நல்லுரை சொல்றத நல்லபடியா மனசுல நினைச்சுக்கிட்டே நல்லா உயர்ந்து பறந்து போச்சு. அவ்வளோதான்.